கோயிலில் படுக்க போனோம் ராத்திரி.
என்னாச்சு கால்? என்னாச்சு கால்?
ஆ, அதான் சொல்கிறேனே, அந்த படியிலேருந்து.
என்னாச்சு? அந்த கவர் அந்த கவர் எடுங்க, அந்த கவர் எடுங்க.
ஆ ம் பாய்.
இருங்க, இது போடலாம், கட்டு போடலாம், கட்டு.
ஆ
இந்த பஞ்சில் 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 ஆயில்மெண்ட்டு கட்ட வரல.
எங்க கட்ட வரலா?
அப்பா அம்மா ரோட்டில் விடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
போதுமா?
ம் அப்படியே வச்சு சுற்றி விடு. இந்தா அப்படியே ஒரு மூணு சுற்று சுற்று,
கிழிச்சிடலாம் நினைக்கிறேன் அதை.
சுற்றிட்டு கீச்சிக்கலாம். டைட்டாக சுற்று,
ம்.
அப்படியே பின்னாடி போட்டு வலி. ஆயா கால் பின்னாடி போடு.
கையெடு சொல்லுங்க.
ஏ கையேடு கையேடு ஆயா, கீழே விழாம பார்த்துக்கணும், ஓகேவா?
ஆ
இந்தாங்க மருந்து, மா இது ஆயில்மெண்ட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கட்டு பிரிச்சுட்டு இது போடணும்.
ஆ ஆ அவுத்துது அவுத்துது.
ஆமாம், ரெண்டு நாள் கழிச்சு, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி.
சரி சரி.
வரட்டுமா?
ஆ.